அன்பார்ந்த தோழர்களே, சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, chengalpattu வாழ் பெரியோர்களே, வியாபார நண்பர்களே, பேருந்திற்காக காத்திருக்கும் பயணிகளே, உங்கள் அனைவருக்கும் அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பில் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினம் சிறுபான்மையினர் மீது அதிகப்படியான வன்முறைகள் கட்டவிழ்த்துக் கொண்டு இருக்கிறது. சிறுபான்மையினர் மீது நடைபெறுகின்ற இந்த வன்முறையை கட்டுப்படுத்தவும் சிறுபான்மையின மக்களை பாதுகாத்திடவும் இந்த ஆர்ப்பாட்டம் chengalpattuல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் தலைமை தாங்கும் நடத்தும் அருமை தோழர் சுந்தர் சிங் அவர்களே, மாவட்ட செயலாளர் தோழர் ரஃபிக் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் அருமை தோழர் பாரதியன் அவர்களே, அதே போன்று சிறுபான்மையின மக்கள் நலக்குழுவின் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டம் உரிய நேரத்தில் இன்று தமிழ்நாடு முழுவதுமே நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டம். ஏதோ chengalpattuல மட்டும் நடக்கல. இன்னைக்கு தொடர்ந்து பிஜேபி ஆட்சியில் இருந்த பத்து ஆண்டு காலமும் சரி, இப்போ ஆட்சிக்கு வந்த பிறகும் சிறுபான்மையினர்கள் மீது தொடர்ந்து வன்முறை என்பதும் வெறுப்பு அரசியலை மோடி அரசாங்கம் நடத்திக்கிட்டே இருக்கு. தினம் தினம் நடந்துட்டே இருக்கு. தினம் தினம் நடந்துட்டே இருக்கு. அப்ப இந்த வன்முறை ஒரு ஆட்சியில் இருக்கிறவங்க பொதுவாக எல்லா மக்களுக்குமான சமத்துவமான ஆட்சியை நடத்தக்கூடியவர்கள் ஆட்சியில் இருக்கணும். ஆனா இன்னைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சி என்பது ஒரே மதத்தை சார்ந்தவர்களுக்குமான ஆட்சி. அதுவும் குறிப்பாக அந்த மதத்தில் மட்டும் அனைவருக்குமான ஆட்சி கிடையாது. உயர் சாதியினர் பார்ப்பனர்களுக்கான ஆட்சியை மட்டும்தான் இன்னைக்கு மத்தியில் ஆட்சி செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஆனா அந்த இஸ்லாமியர்கள், இந்துக்கள், கிறிஸ்துவர்கள் என்று எந்த மத ஒற்றுமையும் கிடையாது, எந்த மனித நேயமும் கிடையாது. இன்னைக்கு இந்தியா முழுவதும் கலவரங்களை எவ்வாறு மதத்தை சொல்லி கலவரங்களை ஏற்படுத்தும் சொல்லிட்டு ரெண்டாயிரத்துல அவர் இருந்த குஜராத்ல கலவரம். குஜராத் கலவரம் என்பது சாதாரண கலவரம் கிடையாது. ரயிலை எரித்து அங்கிருந்த இஸ்லாமிய பெண்களை பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கி அதுல பில்கிஸ் பானுங்கிறவங்களுடைய குடும்பமே அழிந்தது. அவர்களுடைய வயிற்றில் இருந்த கருவை எடுத்து எரிக்கக்கூடிய கீழ்த்தரமான விலங்கினங்கள் கூட செய்ய முடியாத காரியத்தை அந்த பிஜேபி சார்ந்தவர்கள் செய்தார்கள். இன்னைக்கு அந்த பிஜேபியில இருந்தவர்களுக்கு தண்டனை கிடைத்து ஜெயில இருக்கிறாங்க. அவங்களுக்கு நன்னடத்தை காரணம் காட்டி பிஜேபி ஆட்சியில வந்த பிறகு அவங்கள சுலபமா வந்து வெளியில விடுறாங்க. இது நாடு முழுவதும் ஒரு ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்துது. பெரிய கலவரம் நடந்திருக்கு, ஒரு குடும்பத்தையே இழந்திருக்காங்க. பில்கிஸ் பானுங்கிற பெண்மணி மட்டும் உயிர் தப்பி இருக்காங்க. அவங்கதான் சாட்சியா இருக்காங்க, உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவ்வளவு பெரிய கலவரம் நடந்து இந்த உலகமே அறிந்த ஒரு விஷயம். ஈஸியா அவர்கள்லாம் நல்ல நடத்தை காரணமா வெளியில வராங்க. இது எதிர்த்து போராடிய அமைப்புகள் பல்வேறு அமைப்புகள். அதில் முக்கியமா மாதர் ஜனநாயக மாதர் சங்கம் தோழர் சுபாஷினி அலி அவங்க உடனடியா உச்ச நீதிமன்றத்தில் இதற்கான வழக்கை தொடுத்து அவர்கள் மீண்டும் வந்து ஜெயிலுக்குள்ள உடனடியா அரெஸ்ட் பண்ணி அவங்கள வைக்கணுங்கிற கோரிக்கையை வச்சு இன்னைக்கு அவங்க ஜெயிலுக்குள்ள இருக்கிறாங்க. இந்த வழக்கையும் வெற்றிகரத்தை நம்ம அடைஞ்சோம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு மணிப்பூர் கலவரம். மணிப்பூர்ல ரெண்டு குக்கி இனத்திற்கும் மேத்தி இனத்திற்குமான கலவரம். இந்த கலவரம் என்பது ஈஸியா கட்டுப்படுத்தலாம் ஆட்சியில் இருக்கக்கூடியவங்க. ஆனா ராணுவத்துல வேலை செய்த ராணுவ வீரருடைய மனைவி இரண்டு கிலோமீட்டர் தூரம் ஒட்டு துணி இல்லாம இழுத்துட்டு போன அவலம் வேற எந்த நாட்டிலயும் நடந்திருக்காது, இந்தியாவுல மட்டும்தான் நடந்திருக்கும். அதுவும் அந்த மதத்தை சொல்லி கலவரத்தால நடத்தப்பட்ட ஒரு இழிவான செயல். அது இந்தியாவில் நடந்தது. பிரதமர் மோடியே அந்த பெருமை சேரும். பெண்களை எந்த அளவுக்கு இழிவுபடுத்த முடியுமோ அந்த அளவுக்கு இழிவுபடுத்துவாங்க. அதே போல குறிப்பாக சிறுபான்மையின பெண்கள் என்றால் அவர்கள் உயிரை எடுக்கவும் தயங்க மாட்டார்கள். அது போன்றுதான் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் மணிப்பூரில் இறந்தார்கள், படுகொலை செய்யப்பட்டார்கள். இதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் நம்மளுடைய பிரதமர் இருந்தாரு. ஆனா மணிப்பூர் கலவரம் மூன்று நான்கு மாதமா நடந்துட்டு இருக்கு. ஆனா நம்ம பிரதமருக்கு மணிப்பூரை போய் பாக்குறதுக்கு நேரம் கிடையாது. வெளிநாடுகள் ஊரு சுத்துவாரு, ஃபாரின் போவாரு, விதவிதமா ட்ரெஸ் போடுவாரு. ஆனா நம்ம நாட்டு பெண்கள் எவனாலும் கற்பழிக்கப்படலாம், எவனால்னாலும் கொல்லப்படலாம், அதை பத்தி கவலைப்படாத ஒரு பிரதமர் தான் நம்ம இந்தியாவில் இருக்காரு. அதே போல குஜராத்தா இருந்தாலும் மணிப்பூரா இருந்தாலும் ஊபியா இருந்தாலும் எந்த இடமா இருந்தாலும் இன்னைக்கு கலவரம் அப்படின்னா அது முதல் பாதிக்கப்படக்கூடியவர்கள் பெண்களும் குழந்தைகளும் தான். நீங்க எடுத்துக்கொள்ளுங்க, அது உலக அளவுல எந்த போரா இருந்தாலும் சரி, அன்னைக்கு முதல்ல பாதிக்கப்படக்கூடிய விஷயமா குழந்தைகளும் பெண்களும் தான் பாதிக்கப்படுவாங்க அதிகப்படியா.
இப்ப இது போன்ற கலவரங்களை ஆட்சியாளர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது இன்னைக்கு சாதாரணமா கிடையாது. இன்னைக்கு இந்தியாவுல தலைவிரித்து வேடிக்கை பார்க்கறாங்க. இஸ்லாமியர்கள் குடியிருப்புகளை இடிப்பது, மாட்டுக்கறி அவருடைய உணவு என்பது அவரவர் விருப்பம், அவரவர் உரிமை. ஆனா இன்னைக்கு மாட்டுக்கறி வைத்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராணுவ வீரருடைய தந்தையை அடித்தே கொன்னானுங்க இந்த நாட்டுல. ஒரு ராணுவ வீரருடைய மனைவியை ஒட்டு துணி இல்லாம ரெண்டு ரெண்டு கிலோமீட்டர் இழுத்து சென்ற பெருமை இந்த இந்தியாவிற்கு. இப்ப இதுக்கெல்லாம் பொ- பொறுப்பே கிடையாதா? ஒரு இந்த நாட்டையே பாதுகாக்கக்கூடிய ராணுவ வீரருடைய தந்தைக்கும் ராணுவ வீரருடைய மனைவிக்கே இது நிலைமை அப்படி என்றா நம்ம சாதாரண பொன் மக்கள் நாம நமக்கெல்லாம் நடக்காதா? என்ன நிலைமைங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். இப்ப இந்த ஆட்சியில பிஜேபிய தப்பும் தவறுமா தேர்ந்தெடுக்கப்பட்ட அது எப்படி வந்து இந்த முறை ஆட்சிக்கு வந்தாங்களோ, ஆனா இன்னைக்கு அதுவும் சவாலுக்குரியான ஒரு விஷயம்தான். இந்த ஆட்சியையும் கூடிய விரைவில் கவிழும். இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். சிறுபான்மையினர்கள் மீது நடக்க நடைபெறுகின்ற வன்முறைகள் தவிர்க்கப்பட வேண்டும் என்று இந்த சிறுபான்மையின ஆர்ப்பாட்டத்தை கண்டன உரையாற்ற வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.